முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parva பகுதி 42அ. தலைப்பு அறியாமையே மரணம். Ignorance is death. Udyoga Parva, section 42A. Mahabharata in Tamil. இது சனத் சுஜாத பருவ தொடர்ச்சி 2. இந்த பதிவின் சுருக்கம்: மரணம் குறித்த இரு கருத்துக்களில் எது உண்மை என திருதராஷ்டிரன் சனத் சுஜாதரிடம் கேட்பது. அறியாமையே மரணம் என்றும் ஆத்மாவின் தத்துவங்கள் குறித்தும் சனத் சுஜாதர் திருதராஷ்டிரனுக்கு உரைப்பது. இப்பொழுது Udyoga Parva பகுதி 42அ, அறியாமையே மரணம். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார். பிறகு விதுரனின் வார்த்தைகளை பாராட்டிய சிறப்புமிக்கவனும் புத்திமானுமான மன்னன் திருதராஷ்டிரன் அறிவுகள் அனைத்திலும் உயர்ந்ததை ஆத்மஸ்வரூபத்தை அடைய விரும்பி சனத் சுஜாதரிடம் தனிமையில் பேசினான். மன்னன் திருதராஷ்டிரன் முனிவரிடம் அந்த சனத் சுஜாதரிடம் சொன்னான், ஓ சனத் சுஜாதரே, மரணம் இல்லை என்ற கருத்தை நீர் கொண்டிருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். மரணத்தை தவிர்ப்பதற்காகவே தேவர்களும் அசுரர்களும் தவம் பயில்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. பின் இந்த இரு கருத்துக்களில் எதுதான் உண்மை என்று கேட்டான். தலைப்பு அறியாமையே மரணம். சனத் சுஜாதர் திருதராஷ்டிரனிடம் சொன்னார், சில குறிப்பிட்ட செயல்கள், அதாவது கர்மங்கள், மரணத்தை நிவர்த்தி செய்ய வல்லவை என்று சிலர் சொல்கிறார்கள். பிறர் மரணம் இல்லை என்ற கருத்தை கொண்டிருக்கிறார்கள். எது உண்மை என நீ என்னிடம் கேட்கிறாய்? ஓ மன்னா திருதராஷ்டிரா, இது குறித்து நான் சொல்கிறேன் கேள். அதனால் உனது ஐயங்கள் அகலும். ஓ சத்ரியா திருதராஷ்டிரா, இவை இரண்டுமே உண்மைதான் என அறிந்து கொள்வாயாக. அறியாமையின் விளைவே மரணம் என கற்றோர் கருதுகின்றனர். நானோ அறியாமையே மரணம் என்றும் அறியாமையின்மையே அறிவே ஞானமே இரவா நிலை என்றும் சொல்கிறேன்.
அறியாமையினாலேயே அசுரர்கள் தோல்விக்கும் மரணத்துக்கும் ஆட்படுகிறார்கள். அறியாமை இன்மையினாலேயே, அறிவாலேயே தேவர்கள் பிரம்மனின் அந்த பிரம்மத்தின் இயல்பை அடைகிறார்கள். புலியைப் போல மரணம் உயிரினங்களை விழுங்குவதில்லை. அதன் அந்த மரணத்தின் உருவம் அறிய முடியாததாக இருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, சிலர் யமனே மரணம் என கற்பனை செய்கிறார்கள். எனினும் இந்த எண்ணம் பலமற்ற, அதாவது பலவீனமான மனதினால் விளைவதே. பிரம்மம் அல்லது தன்னறிவின் நோக்கம் அழியா நிலையை, இரவா நிலையை அடைவதே. நல்லவர்களுக்கு அருளின் ஊற்றுக்கண்ணாகவும் பாவிகளுக்கு துன்பத்தின் ஊற்றுக்கண்ணாகவும் திகழும் பித்ருக்களின் உலகை அந்த கற்பனையான தேவன், அந்த யமன் ஆட்சி செய்கிறான். அவனது அந்த யமனின் கட்டளையின் பேரில் கோபம், அறியாமை, பேராசை ஆகியவற்றின் உருவத்தை ஏற்று வரும் மரணம் மனிதர்கள் மத்தியில் ஏற்படுகிறது. அதனால் மனிதர்களுக்கு மரணம் ஏற்படுகிறது. செருக்கில் தத்தளிக்கும் மனிதர்கள் அநீதியான பாதையிலேயே எப்போதும் நடக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியில் இருப்பவன் எவனும் தனது உண்மையான இயல்பை அடைவதில்லை. ஆத்ம தரிசனத்தை பெறுவதில் வெற்றி பெறுவதில்லை. புரிந்து கொள்ளும் தன்மை மறைக்கப்பட்டு மோகம் கொண்டு ஆசைகளில் தத்தளித்து தங்கள் உடல்களை துறக்கும் அவர்கள் மீண்டும் மீண்டும் நரகத்திற்குள்ளேயே விழுகிறார்கள். அவர்கள் எப்போதும் தங்கள் புலன்களால் தொடரப்படுகிறார்கள். அவர்களது புலன்கள் தங்கள் செயல்களை ஒட்டியே சுற்றிக் கொண்டிருக்கின்றன. இதற்காகவே அறியாமை மரணம் என்ற பெயரை பெறுகிறது. செயல்பாடுகளின் கனிகளை, பலன்களை விரும்பும் மனிதர்கள் அந்த கனிகளை, அந்த பலன்களை அனுபவிக்கும் நேரம் வரும்போது தங்கள் உடல்களை விட்டுவிட்டு சொர்க்கத்திற்கு செல்கின்றனர். எனவே அவர்களால் மரணத்தை தவிர்க்க முடியாது. உருவம் கொண்ட உயிரினங்கள் பிரம்மத்தின் அறிவை அடையும் திறனின்மையினாலும் உலகளாவிய இன்பங்களில் தாங்கள் கொள்ளும் தொடர்புகளாலும் மறுபிறவி எனும் சுழற்சியில் மேலாகவும் கீழாகவும் சுற்றியே உலவிக் கொண்டிருக்கும் கடமைக்கு ஆட்படுகின்றனர்.
உண்மையற்றதை, அதாவது பொய்மையை நோக்கி நாட்டங்கொள்ளும் மனிதனின் இயற்கையான உந்துதலே புலன்கள் தவறானவற்றை அடைய காரணமாக அமைந்து வழிகாட்டுகிறது. உண்மையற்ற பொருட்களில் தொடர்ந்து நாட்டங்கொள்வதால் பாதிப்படையும் ஆன்மா எப்போதும் தான் ஈடுபட்டவைகளை, அதாவது ஈடுபட்ட செயல்களை மட்டுமே நினைவு கூர்ந்து தன்னை சூழ்ந்திருக்கும் உலகளாவிய இன்பங்களை மட்டுமே வழிபடுகிறது. அடுத்த தலைப்பு 3. இன்பங்களில் விருப்பமே, அதாவது ஆசையே முதலில் மனிதர்களை கொல்கிறது. இச்சையும், அதாவது காமமும், சினமும், அதாவது கோபமும் விரைவில் அதன் பின்னேயே தொடர்ந்து வருகின்றன. இன்பங்களில் விருப்பம், காமம், கோபம் ஆகிய மூன்றும் மூடர்களை மரணத்திற்கு வழிநடத்துகின்றன. எனினும் தங்கள் ஆன்மாக்களை வென்றவர்கள் தன்னடக்கத்தில் வென்று மரணத்திலிருந்து தப்பிக்கிறார்கள். தனது குறிக்கோளின் மீது கொண்ட ஆசையால் உற்சாகமடைந்து தான் பாதிக்காத வகையில் தனது ஆன்மாவை வென்றவன் தன்னறிவின் சுய ஞானத்தின் உதவியால் இவற்றை, அதாவது ஆசை, காமம், கோபம் ஆகியவற்றை மதிப்பில்லாதவை எனக் கருதி இவை யாவையும் வெல்கிறான். இம்முறையில் தனது விருப்பங்களை அடக்கியவனான கற்ற மனிதன் ஒருவனை யமனின் உருவத்தை ஏற்றுவரும் அறியாமையால் விழுங்க முடியாது. தனது விருப்பங்களை பின்தொடரும் மனிதன் தனது விருப்பங்களுடன் சேர்த்தே அழிக்கப்படுகிறான். எனினும் ஆசையை துறக்க முடிந்தவனால் நிச்சயமாக அனைத்து விதமான துன்பங்களை விரட்டிவிட முடியும். உண்மையில் ஆசையே அறியாமை. அனைத்து உயிரினங்களுக்கும் அதுவே இருளும் நரகமும் ஆகும். அதில் அந்த அறியாமையில் தத்தளிக்கும் உயிரினங்கள் தங்கள் அறிவை இழக்கின்றன. தெருவில் போதையில் நடக்கும் மனிதர்கள் மேடு பள்ளங்களில் விழுவதைப் போல ஆசையால் பீடிக்கப்பட்ட மனிதர்கள் இன்பங்களில் ஏமாந்து தவறான வழியை அடைந்து அழிவை நோக்கி ஓடுகிறார்கள். ஆசையால் குழப்பப்படவோ தவறாக வழிநடத்தப்படவோ முடியாத ஆன்மாவை கொண்ட மனிதனை மரணத்தால் என்ன செய்துவிட முடியும்?
வைக்கோலாலான புலியைப் போல மரணம் அவனுக்கு பயத்தை எப்போதும் அளிப்பதில்லை. எனவே ஓ சத்ரியா திருதராஷ்டிரா, அறியாமையான ஆசையின் இருப்பு அழிக்கப்பட வேண்டுமானால் மிகச்சிறிய ஆசையாகவே இருந்தாலும் எந்த ஆசையும் மனதால் நினைக்கப்படவோ தொடரப்படவோ கூடாது. கோபம், பேராசை ஆகியவற்றைக் கொண்டு உனது உடலுக்குள் இருக்கும் ஆன்மா அறியாமையில் நிறைந்தால் அதுவே மரணமாகும். மரணம் இப்படியே உண்டாகிறது என்பதை அறிந்தவன் அறிவைச் சார்ந்திருந்து மரண அச்சத்தை ஊக்குவிப்பதில்லை. உண்மையில் மரணத்திற்கு ஆட்படும் உடல் அழிக்கப்படுவது போலவே அறிவுக்கு, ஞானத்திற்கு ஆட்படும் மரணமும் அழிகிறது. திருதராஷ்டிரன் சனத்சுஜாத்தரிடம் சூறினார். திருதராஷ்டிரன் சனத்சுஜாத்தரிடம் சொன்னார், வேண்டுதல்கள் மற்றும் வேள்விகளால் மறுபிறப்பாள வர்க்கத்தினர், அதாவது பிராமண ஜாதியினர் அடையத்தக்கவையும் விடுவிக்கும் திறன் பெற்றவையுமான மிக புனிதமான அழிவற்ற பகுதிகளை, உலகங்களை வேதங்கள் தீர்மானித்திருக்கின்றன. இதை அறிந்தும் ஒரு கற்ற மனிதர் அறச் செயல்களை செய்வதில்லையே என்று கேட்டான். சனத்சுஜாதர் திருதராஷ்டிரரிடம் சொன்னார், உண்மையில் அறிவு இல்லாதவன், அதாவது ஞானமில்லாதவன், நீ குறிப்பிடும் பாதையிலேயே செல்கிறான். அங்கேதான் பேரின்பமும் விடுதலையும் இருக்கின்றன என்று வேதங்களும் சொல்கின்றன. ஆனால் தனது மனித உடலையே தானாக, அதாவது சுயம் என்று கருதும் ஒருவன் ஆசையை கைவிடுவதில் வென்றால் உடனே விடுதலையை, அந்த பிரம்மத்தை அடைகிறான். எனினும் விடுதலைக்கு முயலும் ஒருவன் ஆசையை கைவிடாதிருந்தால் செயலுக்காக பரிந்துரைக்கப்பட்ட பாதையில் சென்று தான் ஒருமுறை கடந்து சென்ற வழித்தடங்களின் வழியே திரும்பும் வாய்ப்புகளை அழிப்பதில் கவனம் கொள்ள வேண்டும் என்றார் சனத்சுஜாதர். திருதராஷ்டிரன் சனத்சுஜாத்தரிடம் சொன்னார், பிறப்பற்ற பழமையானவனை, அந்த பரமாத்மாவை, அந்த பரம்பொருளை தூண்டுவது யார்?
அனைத்திற்குள்ளும் தானே நுழைந்திருப்பதன் விளைவால் ஆசையில்லாமல் இருக்கும் அவன் அனைத்திலும் தானாக இருக்கும் இந்த அண்டத்தில் அவனின் அந்த பரமாத்மாவின் செயல் என்றோ அல்லது அவனது மகிழ்ச்சி என்றோ என்ன இருக்க முடியும்? ஓ கற்ற தவசியே, சனத்சுஜாதரே, இவை அனைத்தையும் எனக்கு உண்மையாகச் சொல்வீராக என்று கேட்டான். சனத்சுஜாதர் திருதராஷ்டிரனிடம் சொன்னார், இரு வேறுபட்ட உயிரினங்களை இங்கு இருப்பது போல முழுமையாக அடையாளம் காண்பதில் ஏற்படும் பெரும் தடைகள் நிலைகளின் இணைப்புகளால் உருவாகின்றன. அவற்றின் சாரம் என்ன என்பது நிலைமைகளற்றது. இந்த பார்வை, இந்த தரிசனம் பிறப்பற்ற பழமையானவனின் அந்த பரமாத்மாவின் அந்த பரம்பொருளின் மேலாதிக்கத்தை குறைத்து விடாது. மனிதர்களைப் பொறுத்தவரை அவர்களும் நிலைமைகளின் இணைப்புகளாலேயே உற்பத்தியாகிறார்கள். தோன்றும் இவை அனைத்தும் அழிவற்ற பரமாத்மாவே அன்றி வேறில்லை. உண்மையில் உருமாற்றங்களுக்கு ஆட்படும் இந்த அண்டமே பரமாத்மாவால் படைக்கப்பட்டதுதான். அதன் சக்தி மற்றும் அதன் உடைமையாளர் ஆகியவற்றை அடையாளங்கான வேதங்கள் மற்றும் இன்னும் பிறவும் அதிகாரம் கொண்டிருக்கின்றன. இத்துடன் Udyoga Parva பகுதி 42 அ அறியாமையே மரணம் இப்பதிவு நிறைவுற்றது.